கைஸ், இந்த இடம் ஆக்ட்ரஸ் சாந்தினிக்கு சொந்தமானது. பாத்தீங்களா? இது உண்மைதானா? இது உண்மைதான்.
இல்ல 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 சார், இந்த கேஸ்க்கு கண்டிப்பா நான் வரவே மாட்டேன் சார். இதை சால்வ் பண்றதுக்கு பேய் பிடிக்கிறவங்க தான் வரணும், போலீஸ்காரங்க இல்ல சார்.
ஏய் ஆலியா, இது உண்மையே ஃபேக் தான். இதெல்லாம் ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ். இது ஃபிலிம் ஸ்கூல்ல இருக்கிற பசங்க பண்ற பிராங்க் ஷோ தான் இது. இது ஃபேக்கோ உண்மையோ, ஆனா அங்க போனவங்களுக்கு கையடிப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. அங்க என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க அவங்க பேரண்ட்ஸ் நம்மள ஹையர் பண்ணிருக்காங்க. வாங்க ஸ்டுடியோக்கு போகலாம். மெஹுல், my friend, நீங்க வருவீங்கன்னு தெரியும் எனக்கு. இங்க இருக்கிற எனர்ஜியில் ஆஃப் சார்ஜில் இருக்கு. ஏஷ், நாங்க இங்க வந்தது பேய்களை பிடிக்கிறதுக்காக இல்ல, உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக. Good luck my friend. Paranormal உலகத்துல லாஜிக் எதுவுமே ஒர்க் ஆகாது.
நாம பேய் கூட டீல் பண்ண போறோம். அது ரொம்பவே பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
இங்க பாத்தீங்களா, ரீடிங் காமிக்குது. இது ஒரு சைன். இங்க ஏதோ இருக்கிறதுக்கான அறிகுறி தான் இது.
சார், நாம அந்த பேயை பிடிக்கிறதுக்கு முன்னாடி நாம சாப்பிட்டு வந்துடலாமா சார்? எனக்கு பயத்துல பசி எடுத்துருச்சு சார். வயத்துல சாப்பாட்டுக்கு நிறைய இடம் இருக்கு, நான் உடனே சாப்பிட்டாகணுமே.
லாஜிக்கல் ஆர்மி, இது பேயோட வேலையா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆனா மெஹுலுக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்? ஏன்னா மெஹுல் பேயை நம்ப மாட்டாரு. ஆனா இந்த லைட் இதுக்காக ஆடிக்கிட்டு இருக்கு? இங்க காத்து வரத்துக்கு பக்கத்துல விண்டோவே இல்லையே. Correct answer. காத்தால ஒன்றும் அந்த லைட் அசையல. யாரோ ஒருத்தங்க அந்த லைட்டை மூவ் பண்ணிட்டு இருக்காங்க.
சார், என்ன இது?
எனக்கு தெரியல, ஆனா இது பழசா தெரியுது. டாக்டர் சஞ்சனா கிட்ட அனலைஸ் பண்ண கொடுக்கணும். ஏஷ், உடனே டாக்டர் சஞ்சனா கிட்ட போய் ஆகணும்.
சார், நானும் வரேன். இந்த பேய் ஆப்பிள சாப்பிடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
டாக்டர் சஞ்சனாவோட லேப் ஒரு லாஜிக்கல் பாஸ்வேர்டால லாக் ஆகி இருந்தது. இதுல எது ஆட் ஒன் அவுட்னு உங்களால சொல்ல முடியுமா? ஃபிலிம் ரீல், டிவிடி, கேமரா, அப்புறம் டோஸ்டர்.
Correct answer D toaster. ஏன்னா மீதி இருக்கிற மூணும் படம் எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ற டிவைஸ். ஆனா டோஸ்டருக்கும் ஃபிலிம்க்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. சஞ்சனா, இந்த சாம்பிள் ஸ்டூடியோல கிடைச்சிருக்கு. இது என்னன்னு பாருங்க.
இது பழைய பிலிம் நைட்ரேட் டஸ்ட். இது ரொம்ப டேஞ்சரஸ். இது எரியக்கூடியது. பிளாக் அண்ட் ஒயிட் பிலிம் காலத்துல இருந்தே இருக்கு. அங்க அடிபட்டவங்களோட உடம்புலயும் இது இருந்திருக்கு. அடிபட்டவங்களுக்கு எலும்பு உடைஞ்சதுக்கு காரணம் அவங்க கீழே விழுந்தது. அவங்க பிரெயின் செல்ல வெர்டிகோ இருந்ததுக்கான அடையாளம் இருக்கு. யாரோ அவங்களோட பேலன்ஸ் சிஸ்டம் டிஸ்டர்ப் பண்ணிருக்காங்க. அப்படின்னா யாரோ அவங்கள சிவியரா அட்டாக் பண்ணிருக்காங்கன்னு அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
எக்ஸாக்ட்லி. இந்த டஸ்ட்டும் வெர்டிகோவும் இந்த ஸ்டுடியோக்குள்ள இருக்கிற சீக்ரெட்டை நமக்கு சொல்லிக் கொடுக்கும்னு நினைக்கிறேன்.
வாவ் ஹாதி, ஃபுல் நாசா செட்டப்பே நீங்க கொண்டு வந்திருக்க போல இருக்கு.
இது நாசாவை விட அப்கிரேட் பண்ணதுதான். சார், நான் ஒட்டுமொத்த பில்டிங் ஸ்கேன் பண்ணிட்டேன். ஹிடன் கேமரா எதுவும் இல்லை, ஸ்பீக்கர் எதுவும் இல்லை, வேற எதுவும் இல்லை, வைஃபை ஹாட்ஸ்பாட் கூட கிடையாது. அப்படின்னா நார்மல் சர்வேலன்ஸ் எதுவும் இல்லைன்னு சொல்றீங்களா? ஆமா, ஆனா இன்னொரு விஷயமும் இருக்கு. இந்த ஒட்டுமொத்த ஸ்டூடியோவும் வினோதமான லோ லெவல் எனர்ஜி ஃபீல்டால சரௌண்ட் பண்ணப்பட்டிருக்கு. இது நார்மல் இல்லை.
என்னால கேரண்டியா சொல்ல முடியும், அது கோஸ்ட் ஸ்பைஸ் ஃபையா தான் இருக்கும். பாஸ்வேர்ட் வந்து P123.
1950ஓட வைப்ஸ், அதுவும் 2020ல. ஏதோ ஸ்ட்ரேஞ்சான சவுண்ட் வந்துட்டு இருக்கு. ஆனா சிக்னல் ஜீரோவா இருக்கு. சரி, பார்க்கலாம் நெக்ஸ்ட் சைன் எங்க போய்கிட்டு இருக்குன்னு. அந்த பேய் பங்களாவுக்கு போறதுக்கு முன்னாடி சயின்டிஸ்ட் புல்புலியாவை நம்ம பார்த்தாகணும். அவர்கிட்ட போனா இன்ட்ரெஸ்டிங்கான கேஜெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சயின்டிஸ்ட் அவர் லேபுக்கு போறதுக்கு ஒரு மேஸை உருவாக்கி வச்சிருந்தாரு. இதுல எந்த வழியா போனா சயின்டிஸ்டோட லேபுக்கு போகணும் உங்களால சொல்ல முடியுமா? வழியே சயின்டிஸ்டோட லேபுக்கு போகும். இதோ இந்த மாதிரி. மேகுலும் டீமும் அந்த வழியை தேர்ந்தெடுத்து சயின்டிஸ்டோட லேபுக்கு போயிடுறாங்க. ஹே மெஹுல், இங்க பாருங்க, ஒரு கோஸ்ட் பஸ்டிங் கேஜெட் நான் கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். இது ஸ்பெக்ட்ரோ டிடெக்டர். இதை வச்சு இன்விசிபிளான ஆன்டிட்டி எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிடலாம்.
இந்த ரிமோட்டை வச்சு டிவி எல்லாம் ஆபரேட் பண்ண முடியுமா?
இல்ல, இதுங்களால பேய்களை கண்டுபிடிக்க முடியும். அதோட லொகேஷனையும் கூட இதை வச்சு கண்டுபிடிக்க முடியும். அப்புறம் இங்க பாருங்க, இது கோஸ்ட் ட்ராப், இது ஃபோல்டபுள் நெட், இது ஸ்பெஷலி கேலிபிரேட்டட் டூல். அப்புறம் பேய் எங்க இருக்கும்?
அட, என்ன சொல்றீங்க? இது எப்படி சாத்தியம்? இதை நீங்க எப்படி பண்ணீங்க?
இப்போ நான் டெஸ்ட் பண்றேன்.
போதும் போதும் போதும், நான் சிரிச்சு சித்துருவோம் போல இருக்கு.
வாவ் சயின்டிஸ்ட், நிஜமாவே இது கிரேட்டான ஒரு கன்னு தான். இது பேய் பிடிக்கிறதுக்கு இல்ல, ஹியூமன்ஸ் சிரிக்க வைக்க தான் இது உதவும்.
வாங்க வேலையை தொடங்கலாம்.
இது என்னோட வீடு.
நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்ன கோஸ்ட் இது? என்னால இதை பிடிக்கவே முடியலையே. நீ தான் இங்க இருக்கல்ல, உன்னால இதை பிடிக்க முடியும் நான் நம்புறேன். வா வந்து பிடி Mehul. Interesting, very very interesting. முதல்ல நம்ம அது என்னங்கிறத கண்டுபிடிப்போம்.
சார், இங்க இருக்கிற எல்லா கார்னர்ல இருந்தும் பேய் என்ன பாக்குற மாதிரியே இருக்கு.
ஓ, அந்த பேய் இங்க இருந்தா அந்த பேய் நம்மளை கண்டிப்பா பார்த்துக்கிட்டு இருக்கோம். சார், லெஃப்ட் சைட்ல இருந்து தான் சார் வேவ் நமக்கு வந்துகிட்டு இருக்கு.
அந்த பெயிண்டிங்ல பேய் இருக்கு, அங்க பாருங்க பேய்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ வா ஆலியா. பொசிஷன்லேயே இருங்க.
ஐயோ, அந்த பேய பாருங்களேன். அது பர்னிச்சர் எல்லாம் இருக்குப்பா.
இன்ட்ரெஸ்டிங். நாம எல்லாரும் ஒன்னா போனா நாய்ஸ் அதிகமா வந்துட்டு இருக்கோம். ரெண்டு குரூப்பா ஸ்பிளிட் பண்ணி போவோம். அது நீ என் கூட வா, ஏஷ் நீ ஆலியா கூட போ.
சார், நான் யஷ் கூட இருக்கேன், அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. அவர் கண்ணை வச்சு பேய பயமுறுத்திடுவாரு.
பர்ஃபெக்ட் பார்ட்னர், நீ அதை டிஸ்ட்ராய் பண்ணு, நான் அதை பிடிச்சிடுறேன்.
சார், இங்க இருந்தா ஸ்பைக் வந்துட்டு இருக்கு. அட, இங்க இருந்தா வாய்ஸ் வந்துட்டு இருக்கு. அப்படின்னா சார், அந்த பேய் கோவமா இருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ரிமோட் கண்ட்ரோலால நடக்குது.
என்ன, இந்த மேனிக்கனுக்கு உயிர் இருக்கும் போல இருக்கே. இது மூவ் ஆகுற மாதிரியே இருக்கு. ஐயோ, பேய் பேய்! Welcome to my stage.
இப்ப நீ என் கேப்சூல்குள்ள போக போற.
வாவ், இது என்ன புல்லட் பேய்?
ரெடியா? 3 என்ன?
3 எண்ணத்துக்கு அப்புறமா அந்த பேய் போயிடுமா?
வா, நம்ம பார்ட்னருக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வா போய் நம்ம என்னன்னு பார்க்கலாம். ஆலியா, என்னாச்சு? ஒன்றும் இல்லை மெஹுல், சும்மா காமெடி பண்ணிட்டு இருந்தோம். ஆலியா, ஃபோக்கஸ் ஆறு. இந்த முறை நாம் அதை பிடிச்சிடலாம். எல்லாமே ரெடியா இருக்கு. இந்த முறை நாம பிடிச்சே ஆகணும். எல்லாரும் கேர்ஃபுல்லா இருங்க.
இது என்னோட வீடு.
இந்த முறை உன்னால தப்பிக்கவே முடியாது. போதும், நான் சிரிச்சே செத்துருவோம் போல இருக்கு.
அட, இது பேய் மேல வேலை செய்யணும்னு பார்த்தா மனுஷங்க மேல வேலை செய்யுதே.
அட போ, ஏன் பேய் மேல இருக்கணும், டீம் ஆளுங்க மேல இருக்க கூடாது.
அட, இத பாரு, இதுவும் வேலை செய்யல. அப்புறம் ஏன் உன்னோட கேப்சூலும் வேலை செய்யல?
இது அறிவாளித்தனமான பிளான். இதே பேட்டர்ன் தான் பிலிப்பைன்ஸ் ஏஐ ஆபரேஷன்லயே கூட பண்ணியிருக்காங்க.
அட, அப்படின்னா இந்த பேய் என்ன பிரியாணி சாப்பிடுற பேயா இருக்குமோ?
பாசிபிள் தான். நாம் அதோட சோர்ஸ் என்னன்னு கண்டுபிடிக்கணும். சார், இது ரொம்ப அட்வான்ஸான ஒரு ஏஐ சார். இந்த ஒட்டுமொத்த ஸ்டுடியோவையும் இதுதான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. ஆனா இதோட கோர் சிஸ்டம் ரொம்பவே பழசு. நான் அதை பைபாஸ் பண்ண ட்ரை பண்றேன்.
உங்களால என்ன நிறுத்தவே முடியாது. ஏன்னா இது என்னோட வீடு.
இங்க என்ன நடந்துட்டு இருக்கு?
நான் அந்த ஃபயர்வாலை பைபாஸ் பண்ண முயற்சி பண்றேன். இம்ப்ரெசிவ் டிடெக்டிவ் டீம், நீங்க எங்களை கண்டுபிடிச்சிட்டீங்க போல இருக்கு. ஆனா நீங்க ரொம்பவே லேட். நீங்க யாரு? டெக்னாலஜியோட உண்மையான மீனிங் தெரிஞ்சவன் தான் நானு. என் புது ஏஐயோட ஸ்பெஷல் எஃபெக்ட் சிஸ்டத்தை டெஸ்ட் பண்றதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணேன். வேர்ல்டு என்டர்டெயின்மெண்ட்டும் கிரைமும் எப்பவும் சேமா இருக்காது. இது வெறும் ஆரம்பம் தான்.
பிகினிங்கா? என்ன இது பயமுறுத்துது? நான் உன்னை விட மாட்டேன்.
ஆலியா, என்ன பண்ணிட்டு இருக்க? ஸ்கிரீன்ல வந்தா அவன் போயிட்டான்.
எல்லாரும் அமைதியா இருங்க. அந்த பேய கண்டிப்பா நான் சும்மா விடவே மாட்டேன்.
வேண்டாம், போதும். நான் சிரிச்சு செத்து போயிருவோம் போல.
அட, நான் அந்த பேய தானே சுட போனேன். அட, நீ எதுக்கு குறுக்குல வந்த?